இந்த கொடூரமான கொரோனா டைம்லேயும் கூட ஃபன்னான சில விஷயங்களையும் அவேர்னஸான பல விஷயங்களையும் நம்ம மக்கள் வந்து சமூக வலைதளங்களில் ஷேர் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. அப்படி ஷேர் செய்யப்பட்ட ஒரு வைரலான ஒரு கண்டென்ட் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கண்டென்ட். இந்த கண்டென்ட்டை பார்த்து நம்ம எல்லாருமே என்ஜாய் பண்ணலாம்.
யாரு நீ?
ஏன் உனக்கு தெரியாது? நான் தான்டா கொரோனா.
எப்பதான் எங்க நாட்டை விட்டு போவ?
எங்கடா போகிறீங்க? நாசமாக போனவனுவலே. ஸ்பெயின் போனேன் மூணு மாதம், அமெரிக்காவில் மூணு மாதம், பிரான்ஸில் மூணு மாதம், ஜெர்மனியில் மூணு மாதம் இருந்தேன். தெரியாதனமா வந்து தொலைஞ்சேன்டா உங்க நாடு இந்தியாவுக்கு. ரெண்டு வருஷமா என் பொண்டாட்டி புள்ள சைனாவில் அனாதையாக தவிக்கிற அளவு, அது கூட போய் பார்க்க முடியல. எப்படா அனுப்புவீங்க என்னைய? ஏன்டா அப்படி பண்றீங்க? ஆ, ஒரு மாஸ்க் போடுங்கடா, கை காலை கழுவி சுத்தமா இருங்கடா அண்ணா. கல்யாண வீட்டில் கறிச்சோறு திங்கிறீங்க, கருமாதி வீட்டில் கட்டி பிடிச்சி சரக்கு அடிக்கிறீங்க. ஏண்டா இன்னொரு கொடுமை தெரியுமாடா? போன வருஷம் கொரோனாவில் சமூக இடைவெளி சமூக இடைவெளின்னு சொன்னாங்க. ஏழு எட்டு கோடி பிள்ளைகளை பத்தி தள்ளி போட்டானுவான். இதுதான் சமூக இடைவெளியாடா? நீங்க என்னைக்கு ஒழுக்கமா சுத்தமா அரசாங்கம் சொல்றதை கேட்குறீங்களோ, என்னைக்கு இந்த போலீஸ்காரங்க இந்த சுகாதார பணியாளர் சொல்றதை கேட்குறீங்களோ, அதன்படி நடந்துக்கிட்டா மட்டும்தான்டா நான் போவேன்.